aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து சில பேருடைய கேள்விகள், சந்தேகங்கள், அப்படி எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து நல்ல வசதி இருக்கிறவங்க அண்ட் முக்கால்வாசி ஆந்திரா சைடில் எல்லாம் பார்த்திங்கன்னா தங்க மெட்டி போட்டிருப்பாங்க லேடிஸ் எல்லாம். அதே மாதிரி தங்க கொலுசு போட்டிருப்பாங்க. ஸோ இந்த தங்க கொலுசு தங்க மெட்டி வந்து அவங்களுடைய வசதியை வந்து காண்பிக்கலாம். ஆனால் சாஸ்திரப்படி நம்ம என்ன சொல்கிறது, சாஸ்திரம் காலில் தங்கம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அதாவது பெண்கள் வந்து நாபிக்கு கீழே அசுத்தம்னு பேர். அதான் நாபிக்கு கீழே, அதாவது நம்மளுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய தொப்புளுக்கு கீழே பெண்கள் ஸ்வர்ணத்தை அணியக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்கிறது. நீ வெள்ளியை அணிஞ்சு கொள்ளலாம். இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து அருணா கயிறு கட்டணும் அப்படின்னா அவள் வந்து வெள்ளியில் போட்டுக்கலாம். ஆனால் தங்கத்தில் வந்து அவள் அருணா கயிறு போடக்கூடாது. ஆண்களுக்கு அந்த விதி கிடையாது. ஆண்களுக்கு வந்து அவங்க இடுப்பில் தங்கம் போட்டுக்கலாம், அவங்களுக்கு இடுப்பில் அந்த அருணா கயிறு தங்கத்தில் அவளுக்கு வந்து அந்த தோஷம் இல்லை. ஆனால் பெண்களுக்கு நாபிக்கு கீழே அவளுக்கு சுத்தம் இல்லை அப்படிங்கிறதுனால கர்ப்பம், அதாவது ரெண்டு விஷயம் சொல்கிறா. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்வர்ணம் அப்படிங்கிறது வந்து குரு அதிபதியாக இருக்கார், வெள்ளிக்கு வந்து சுக்கிரன் அதிபதியாக இருக்கார். ஸோ குருவை நம்ம என்ன சொல்கிறோம், பிரகஸ்பதி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால் பெண்களுக்கு வந்து அந்த கர்ப்பப்பை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம இறைவனுக்கு சமமானவர்கள். ஏன்னா ஒரு குழந்தைய, ஒரு சிசுவை ஒரு அந்த கர்ப்பத்தில் தாங்கி அவள் வந்து அதை பெற்றெடுக்கிறாள் இல்லையா? அதனால் ஒரு கடவுளுக்கு சமமாக இருக்கக்கூடியவாளுக்கு அந்த அந்தஸ்து கொடுக்கறச்சே அவள் அதை பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிறதும் ஒரு ஒரு விதி வந்து சொல்லப்படுகிறது. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்களுக்கு வந்து நாபிக்கு கீழே அது அசுத்தம். இப்போ ஆண்களுக்கு இல்லையான்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் நமக்கு வந்து இந்த மந்த்லி பீரியட்ஸ் வர்றதுனால அந்த ஸ்வர்ணம் அப்படிங்கிறது வந்து நாபிக்கு கீழே அவள் போட்டுக்க கூடாது. அப்போ கொலுசும் சரி மெட்டியும் சரி தெய்வத்திற்கு மட்டும்தான் அது விதிவிலக்கு. ஸோ நீங்கள் வந்து ஆண் தெய்வம், இப்போ எந்த சிவபெருமான் ஆலயத்துலேயும் பாருங்கள், இல்லை வந்து பெருமாளை பாருங்கள், பெருமாள் வந்து அலங்கார பிரியர். அவருக்கு போடுற மாதிரி நகையும் ஒரு அலங்காரமும் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. நீங்கள் அலங்காரத்தையெல்லாம் ரசிக்கணுன்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதருக்கு பண்ணக்கூடிய அலங்காரங்கள், அதே மாதிரி திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி பெருமாளுக்கு பண்ணக்கூடிய அலங்காரங்கள், வடுவூர் ராமர் அவருக்கு பண்ணக்கூடிய அலங்காரங்கள், மன்னார்குடியில் இருக்கக்கூடிய ராஜகோபால சுவாமி, பா சான்ஸே கிடையாது. அந்த மாதிரி ஒரு அலங்காரம். அதே மாதிரி தேவராஜ பெருமாள் காஞ்சிபுரம், என்னம்மா அவருக்கு வந்து நகைகளும் அவர் தண்டையும் அவர் கொலுசும் அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த சாத்துப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அலங்காரங்கள் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். அப்போது சிவபெருமானுக்கு வந்து அவருக்கு வெறும் லிங்க ரூபத்தில் தானே இருக்கார். அதனால் நடராஜர் எங்கே சிலை இருக்கோ அங்கே வந்து பண்ணுவாங்களே தவிர நீங்கள் சிவபெருமான் அலங்காரத்தில் பார்க்கலாம், பெரிய அளவுக்கெல்லாம் வந்து நகைகள் போட மாட்டாங்க. இப்போ ஒரு மீனாட்சி அம்மன் கோயிலில் திருக்கல்யாணம் நடக்கிறதுனா அந்த திருக்கல்யாணத்தில் ரொம்ப இது பண்ணியிருப்பாங்களே தவிர கர்ப்ப கிரகத்தில் நீங்கள் வந்து சுவாமிக்கு சிவனுக்கு வெறும் ஒரு பட்டையை மட்டும்தான் போட்டிருப்பாங்க. ரஜினிகாந்த் ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி நெத்தியில் பட்டை கழுத்தில் கொட்டைன்னா அது சிவபெருமானுக்கு மட்டும்தான். ஸோ அவர் ஈசன் வந்து அவர் ஒரு எப்போவுமே ஒரு ஒரு யோகி மாதிரி தான். ஆனால் மகாவிஷ்ணுவை பார்த்தீங்கன்னா அவர் அலங்கார பிரியர். நல்லா விதவிதமாக ட்ரெஸ் பண்ணிக்கிறதும் ராப்பத்து பகல் பத்தெல்லாம் நீங்கள் பார்க்கணும், பெருமாள் பிரமாதமாக அலங்காரம் பண்ணின்னு இருப்பார். அதனால் ஜென்ரலி ஒரு நகைகள் போட்டுக்கிறது அப்படிங்கிறது நம்ம ஒரு அலங்காரத்துக்கு பண்ணிக்கிறது. ஆனால் அதற்கும் நமக்கு சில கட்டுப்பாடுகள் வந்து வைத்திருக்கிறார்கள். நீங்கள் வந்து இடுப்புக்கு கீழே வெள்ளியில் போட்டுக்கோ, தங்கத்தை போடாத. ஏன்னா அதை வந்து தெய்வத்தை அவமரியாதை செய்வதாக ஒன்று. சுவாமி மகாலட்சுமிக்கோ இல்லை மகாவிஷ்ணுக்கோ இல்லை பார்வதி தேவிக்கோ இல்லை ப முருகருக்கோ சிவனுக்கோ தெய்வங்களுக்கு மட்டும்தான் அந்த காலில் ஸ்வர்ணம் போடக்கூடியது இருக்குது. ஸோ நம்ம அதுக்கு ஈக்குவேட் பண்ணாமல் நம்ம மனிதர்கள் அதனால் காலில் தங்கத்தை போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதியை வந்து நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள். பட் இன்றைக்கெல்லாம் அவங்கவுங்க வசதியை காமிக்க காலில் கொலுசை தங்கத்தில் போட்டுக்கிறாங்க, மெட்டியில் வந்து தங்கத்தை போட்டுக்கிறாங்க, அப்புறம் மெட்டியில் வைரத்தை வச்சு போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் கரெக்டாக அப்படின்னு கேட்டிங்கன்னா சாஸ்திரப்படி அது மிகவும் தவறு. எவ்வளோ தான் நீங்கள் பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் தெய்வத்திற்கு முன்னாடி நம்ம வந்து மனிதர்கள் தான். அதனால் காலில் தங்கம் போடுவது குறிப்பாக பெண்கள் இறைவனை அவமதிப்பதாக ஒரு விஷயம். ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி அதாவது நம்மளுடைய உடம்பை வந்து இரண்டு பாகமாக பிரிக்கிறார்கள். அதனால் வயிற்றுக்கு கீழே வந்து தென்பகுதியாகவும் வயிற்றுக்கு மேலே வடபகுதியாகவும். ஸோ நம்மளுடைய ஆத்மா எப்படி உயிர் பிரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கமாகத்தான் ஆத்மா பிரியும். காது வழியாகவோ மூக்கு வழியாகவோ கண்கள் வழியாகவோ இல்லை சிரஸ் வழியாகவோ. ஸோ அந்த ஆத்மா மேல் வழியாகத்தான் போகும் ஜென்ரலாகவே. அதனால் இது எல்லாமே சுத்தம், நாபிக்கு கீழே எல்லாமே அசுத்தம். அதனால் அந்த காலில் வந்து நம்ம ஸ்வர்ணம், அது தங்கம் வந்து இறைவனுக்கு சமம் இல்லையா, அதனால் காலில் வந்து ஸ்வர்ணத்தை போடக்கூடாது மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு விதி. என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.